ஜெயம் ரவி அவர்களுக்கும் நடிகை பிரியங்கா மோகன் அவர்களுக்கும் இப்போ கல்யாணம் ஆயிட்டதா சொல்லி ஒரு போட்டோ சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு இப்போ நடிகை பிரியங்கா மோகன் அவர்கள் இதை பத்தி வெளிப்படையா சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். தமிழ் சினிமாவோட ரொம்பவே பிரபலமான நடிகரான ஜெயம் ரவி அவர்கள் ரீசெண்டா அவரோட மனைவியான ஆர்த்தி ரவி அவர்களை விவாகரத்து பண்ணிட்டதா சொல்லி ஒரு அதிர்ச்சியான விஷயத்த சொல்லியிருந்தாரு. அதை தொடர்ந்து அவருக்கு அவரோட மனைவியான ஆர்த்தி ரவிக்கும் விவாகரத்து சம்பந்தமா பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. இந்த நிலையில இப்போ நடிகை பிரியங்கா மோகன் அவர்களுக்கும் ஜெயம் ரவி அவர்களுக்கும் கல்யாணம் பண்ணிட்ட மாதிரி ஒரு போட்டோ வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. நடிகர் ஜெயம் ரவி அவர்களுக்கு விவாகரத்து ஆயிட்டதா சொன்னனால இப்போ அவர் இரண்டாவது கல்யாணமா நடிகை பிரியங்கா மோகன் அவர்களை பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் சமூக வலைதளங்கள்ல ரசிகர்கள் கேட்டுட்டு வராங்க. இன்னும் சில ரசிகர்கள் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு இப்போ நடிகை பிரியங்கா மோகன் அவர்கள் எனக்கும் நடிகர் ஜெயம் ரவி அவர்களுக்கும் எப்ப கல்யாணம் ஆச்சுன்னு என்கிட்ட பல ரசிகர்கள் கேட்டுட்டு வரீங்க. எனக்கும் அவருக்கும் உண்மையான கல்யாணம்லாம் நடக்கல. அது பிரதர் படத்தோட ஒரு போட்டோ படத்தோட ப்ரொமோஷனுக்காக ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதை பார்த்துட்டு உண்மையான கல்யாணம் ஆன மாதிரி வாழ்த்தெல்லாம் சொல்லிட்டு வரீங்க. ஒரு படத்துக்கும் உண்மைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. யாரும் இதை பத்தி சோசியல் மீடியால தப்பா பேசாதீங்க அப்படின்னு கோவமா சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கம் இப்போ நடிகர் ஜெயம் ரவி அவர்களுக்கு விவாகரத்து ஆன நிலையில இப்போ இப்படி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கிறது அவரோட ரசிகர்களுக்கு சோகத்தை தான் அதிகமா உருவாக்கி இருக்கு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை பிரியங்கா மோகன் அவர்கள் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.